புதுக்கோட்டை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் தலைமை மருத்துவமனைக்கு தலை வாசலுக்கு நுழைவாசலுக்கு அருகில் நாடாளுமன்ற உறுப்பினர் வளர்ச்சி நிதியிலிருந்து சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பயணிகள் வெயில் காலத்தில் மழை காலத்தில் இறங்கி நிற்க உட்கார வசதியாக இந்த நிழற்குடை இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணிகள் நடந்தது. தேர்தல் இடையில் வந்த காரணத்தினாலே அந்த காலத்தில் விதிகளின்படி திறக்க முடியலை. அதனால் இப்போது அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பயணியர் நிழற்குடையை இங்கே திறந்து வைத்திருக்கிறோம். இந்த ஏறக்குறைய 4,60,000 வாக்கு வித்தியாசத்தில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வாக்களித்து வெற்றி பெற வைத்தார்கள். எம்பியாக இருக்கிற காலத்தில் அந்த எம்பி தொகுதி வளர்ச்சி நிதியிலிருந்து என்னால் முடிந்த பணிகளை அங்கங்கே செய்தோம். அதில் ஒரு பகுதி தான் இந்த வேலையும். அந்த பணியை இங்கே தொடங்கி வைக்கிறோம், அவ்வளோதான்.
ஆனால் பகுஜன் சமாஜ் கட்சியோடைய மாநில தலைவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. வந்து தமிழ்நாடு அரசு சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. எப்படி?
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், அது ஒரு அகில இந்திய மாயாவதி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி, அது அதனுடைய மாநில தலைவர் அவர் ஒரு வழக்கறிஞர். தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்து மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்த ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக வந்தவர். 50-55 வயசு கூட அதான் ஆகுது, 52, 53 வயசு தான் ஆகுது பாவம். இப்போ கூட குழந்தை கூட பிறந்து இப்போ தான் 2-3 வருஷம் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன், ஒரு பெண் குழந்தை. அது மாதிரி இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் அவர் வீட்டு முன்னாலேயே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடியது, மிகுந்த கண்டனத்திற்கும் உரியது. அந்த படுகொலையை கண்டிக்கிறேன். இல்லை, சம்பந்தப்பட்ட சில பேர் வந்து சரண்டர் ஆகியிருப்பதாக செய்திகள் வருகிறது. 2 பேர் சரண்டர் ஆகியிருக்காங்கன்னு. அந்த சரண்டர் ஆகியிருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் தானா என்பதை காவல்துறை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கணும். சில நேரத்தில் பண்ண சொன்னவன் ஒருத்தன் இருப்பான், பண்ணவன் ஒருத்தன் இருப்பான், காசுக்கு சரண்டர் ஆகவன் சில பேர் இருப்பான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உண்மையான குற்றவாளிகள் யாரோ அந்த குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி நடக்கிற ஒரு சில கொடூர சம்பவங்களை வைத்து தமிழ்நாடு முழுவதுமே ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு கட்டுவிட்டது என்று நான் சொல்ல தயாராக இல்லை. இப்படி சொல்ல முடியாது. எதிர்கட்சிகள் இது மாதிரி குற்றம் சுமத்துகிறார்கள் நீங்கள் சொன்னீர்கள். எதிர்கட்சிகள் குற்றம் சுமத்தத்தான் செய்வார்கள், அப்படி தான் சொல்லுவார்கள்.
சார், முதல் நாள் அதிமுக பகுதி செயலாளர் சேலத்தில் அவரும் கொல்லப்பட்டிருக்காரு. அப்போ இது வந்து எதிர்கட்சி தொடர்ச்சியாக இப்படிலாம் இருக்குது.
இல்லை, அதாவது தொடர்ச்சியாக வந்து இப்போ கள்ளச்சாராயமாக இருக்கட்டும், இது மாதிரில கொலைகளாக இருக்கட்டும், ஆனால் தொடர்ச்சியாக இது மாதிரி சம்பவங்கள் அரங்கேறும் போது சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அதான் உங்க கருத்து.
இல்லை, இந்த மாதிரி தொடர்ச்சியாக கள்ளச்சாராய சாவுகள், அங்கும் இங்குமாக நடக்கிற படுகொலைகள், இந்த மாதிரி நடக்கிற வன்முறை சம்பவங்கள் இன்னும் காவல்துறை சீரியஸாக அதனுடைய நடவடிக்கை எடுக்கணும் என்பதை காட்டுகிற விதத்தில் இருக்கிறது. காவல்துறை இன்னும் ரொம்ப கண்காணிப்போடு இருக்கணும், விஜிலண்டாக இருக்கணும். காவல்துறை வந்து மெத்தனமாக இல்லாமல் செயல்பட வேண்டும். இதெல்லாம் வந்து மக்கள் எதிர்பார்ப்பாங்க கண்டிப்பாக. நானும் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதுக்காக ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரி சில சம்பவங்கள், அங்கே ஒரு சாராய சாவு, இங்கே ஒரு கொலை, அங்கே ஒரு களவு, இந்த மாதிரி நடக்கிற சம்பவங்களை வச்சு தமிழ்நாடு முழுதுமே சட்டம் ஒழுங்கே கெட்டுவிட்டது அப்படின்னு சொல்ல தயாராக இல்லை. இப்படி சொல்ல முடியாது.
இப்போ வட மாநிலத்தில்
எதிர்கட்சிகள் அவங்க சொல்லத்தான் செய்வாங்க. எதிர்கட்சிகள் இருக்கிற ஆளுங்கட்சியில் யார் இருந்தாலும் ஆளுங்கட்சியை எதிர்கட்சியை விமர்சனம் செய்யத்தான் செய்வாங்க. அது மாறி மாறி செய்யக்கூடியதான். இப்போ இதுவே அதிமுக ஆட்சியிலேருந்து திமுக இருந்தால் இதே தான் திமுகன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ திமுக ஆட்சியிலேருந்து அதிமுக இருந்தால் அதிமுக தான் சொல்லுவாங்க. இது இது நடைமுறையில் வந்து எல்லோரும் சொல்கிறது தான். அது அவங்க கடமை அவங்க செய்கிறாங்க. அரசாங்கத்தினுடைய கடமை என்னென்னா, இந்த மாதிரி சம்பவங்கள் வருத்தமளிக்கக்கூடியது, எதிர்காலத்தில் இந்த மாதிரி நடக்காமல் தடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை காவல்துறை துரிதமாக வேகமாக எடுக்கணும். அரசு முதலமைச்சர் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தணும்.
நடந்த அந்த சாமியார் கூட்டத்தில் 120 பேருக்கு மேலே கூட்ட நெரிசலில் இறந்து போயிருக்காங்க. இன்னமும் வந்து இப்போ மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய துயரமான சம்பவம். நூற்றுக்கணக்கான பேர் ஒரு சாமியார் ஏற்பாடு செய்த ஒரு பிரபல்யமான சாமியார் ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் அல்லது ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் இறந்துருக்காங்க. இது வந்து அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடியது. இந்த அரசாங்கம் அது அங்கே எவ்வளோ பேர் கூட போகிறாங்கங்கிறத முன்கூட்டியே அரசாங்கத்தில் இன்டெலிஜென்ஸு அதெல்லாம் எதுக்கு இருக்குது? ஒரு நிகழ்ச்சி நடக்கிற போதோ, அது திருவிழாவாக இருக்கட்டும், ஒரு சொற்பொழிவாக இருக்கட்டும், ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அல்லது ஒரு பெரிய இது மாதிரி ஒரு பொது நிகழ்ச்சி நடக்கிற போது எத்தனாயிரம் பேர் கூடுவாங்க, எத்தனை லட்சம் பேர் கூடுவாங்க.
ஸோ அவங்க எப்படி உள்ளே வருவாங்க, எப்படி வெளியே போவாங்க, அதுக்கு எந்த பாதைகள்லையோ திரும்பி போக வர அதுக்கான ரூட்டு, அதுக்கான பந்தோபஸ்து, உள்ள வரங்களுக்கு அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது எந்த அரசாங்கம் இருக்கோ அந்த அரசாங்கத்துடைய கடமை. அது அந்த கடமையை செய்ய அவங்க தவறி இருக்காங்க. யார் ஆட்சின்னு தெரியாது. யார் ஆட்சி அங்கே இருந்தாலும், எந்த கட்சி Congress ஆக இருந்தாலும் சரி, bjp இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ரீஜனல் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, இவ்வளோ பேர் சாகுவதற்கு அந்த அரசாங்கம் வந்து அந்த அரசாங்கத்தை கண்டித்து தான் ஆகணும், யார் அரசாங்கம் இருந்தாலும். அதனால் இந்த சம்பவம் துயரமானது, கண்டனத்திற்குரியது. அரசாங்கத்தினுடைய ஒரு சரியான ஒரு நடவடிக்கையின்மையை அது காட்டுகிறது. அதனால் இந்த மாதிரி எதிர்காலத்தில் இந்த மாதிரி நடக்காமல் இது ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் பொது நிகழ்ச்சி நடக்கிற போது எந்த அரசாங்கம் இருந்தாலும் விழிப்புணர்ச்சியோடு இருந்து போதிய பந்தோபஸ்து கொடுத்து மக்கள் காப்பாற்ற வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. கூட்டத்தில் இடிபட்டு இந்த மாதிரி செத்து அப்புறம் போய் நம்ம ஆறுதல் சொல்லி சொல்லி என்ன பிரயோஜனம்? அதில்
ஆனால் 50-60 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த Congress வந்து 534க்கு வந்து 99 100க்கு 99 இல்லை அப்படின்னு பார்லிமெண்ட்ல மோடி விமர்சனம் பண்ணியிருக்காருன்னு.
100க்கு
100க்கு 99 மார்க் எடுத்த மாதிரி கொண்டாட்டத்தில் ஈடுபடுறாங்க, வெற்றி அடைஞ்ச மாதிரி சொல்றாங்க.
ஆமாம்,
ஆனால் வந்து 534க்கு 99ங்கிறத வந்து புரிஞ்சுக்கலன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது கரெக்டு. இதை விட கூட மார்க் எடுத்திருந்தால் தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்து rahul gandhi பிரதமராக இருப்பார், அவர் எதிர்கட்சியில் உட்காந்துருப்பார். இவ்வளோ 99 எடுத்தனால தான் நாங்கள் எதிர்கட்சியில் இருக்கோம், அவர் ஆளுங்கட்சியாக இருக்கார். அவர் எடுத்த மாதிரி நாங்கள் எடுத்தோம்னா நாங்கள் ஆளுங்கட்சியாக இருப்போம், rahul gandhi பிரதமராக இருப்பார், அவர் எதிர்கட்சியில் உட்காந்துருப்பார்.